ஐபிஎல் சீசன் தோனி பங்கேற்று விளையாடும் கடைசி சீசனாக இருக்கலாம் என சொல்லப்பட்டது. ஏனெனில் அடுத்த சீசனுக்கு முன்னதாக மெகா ஏலம் நடைபெற உள்ளது. அதன் காரணமாக அணிகள் இத்தனை வீரர்களை தான் தக்க வைக்க முடியும் என்ற நிலை உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒருநாள் போட்டி உலக கோப்பையுடன் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து தோனி ஓய்வு பெற்றார். அதன் பின் ஐபிஎல் தொடரில் மட்டுமே அவர் விளையாடி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரில் பங்கேற்ற Dhoni Chennai Super Kings play off சுற்றுடன் வெளியேறியதால் ஏமாற்றத்தில் இருந்தார். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தான் தனது கடைசி போட்டி நடைபெற வேண்டும் என்ற முடிவில் அவர் இருந்ததாக கூறப்படுகிறது. எனினும் நாற்பத்தி இரண்டு வயதாகிவிட்ட நிலையில் அவர் இந்த ஆண்டுடன் ஓய்வு பெற்று விடுவார் என கூறப்பட்டது. ஓய்வு குறித்து தோனி சார்பாக எந்த தகவலும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் அது குறித்து செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் சிஎஸ்கேவில் யாரிடமும் தோனி தான் ஓய்வு பெறுவதாக கூறவில்லை. அவர் அணி நிர்வாகத்திடம் இன்னும் இரண்டு மாதங்கள் காத்திருங்கள், அதன் பின்பு நான் இறுதி முடிவை கூறுகிறேன் என்று மட்டும் சொல்லியிருக்கிறார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தகவல் சிஎஸ்கே ரசிகர்களை குஷியில் ஆழ்த்தியுள்ளது. ஆனால் ஏன் இரண்டு மாதம் காத்திருக்குமாறு கூறினார் என்பதன் பின்னணி குறித்தும் மற்றொரு தகவல் கிடைத்துள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளாக ஐபிஎல் தொடரில் இம்பாக்ட் வீரர் என்ற விதி உள்ளது. அதன்படி பதினொன்று வீரர்களை தாண்டி பனிரெண்டாவதாக ஒரு வீரரை பேட்டிங் அல்லது பவுலிங்கின் போது மாற்று வீரராக எப்போது வேண்டுமானாலும் களமிறக்கலாம். இந்த இம்பாக்ட் வீரர் விதியை கைவிட வேண்டும் என ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி போன்ற மூத்த வீரர்கள் பிசிசிஐயிடம் முறையிட்டுள்ளனர். பிசிசிஐ அதை நீக்குவது குறித்து விவாதித்து வருகிறது. இன்னும் சில மாதங்களில் அது குறித்து பிசிசிஐ தனது இறுதி முடிவை அறிவிக்கும். ஒருவேளை இம்பாக்ட் வீரர் முறை தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் பட்சத்தில் தோனி அடுத்த ஆண்டு தொடரில் இம்பாக்ட் வீரராக இடம்பெறுவார் என கூறப்படுகிறது. அதாவது விக்கெட் கீப்பிங் செய்யாமல் பேட்டிங்கின் போது கடைசி ஓவர்களில் பேட்டிங் செய்யும் சூழ்நிலை ஏற்பட்டால் அப்போது மட்டும் அவர் வந்து பேட்டிங் செய்வார் என கூறப்படுகிறது. இந்த விவகாரம் குறித்து மூத்த சிஎஸ்கே அதிகாரி ஒருவர் தெரிவிக்கையில், முகாமில் இருந்து முதல் நபராக தோனி சொந்த ஊருக்கு கிளம்பிவிட்டார் என்றும் பெங்களூரு அணியுடனான முடிவு அவர் எதிர்பார்க்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். சிஎஸ்கே அணியில் தோனியின் எதிர்காலம் தொடர்பில் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் தோனியும் இதுவரை தமது ஓய்வு குறித்து அணி நிர்வாகத்திடம் கலந்து பேசவில்லை என்றும் அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். தோனி தற்போது உடற் தகுதியுடனே இருப்பதாகவும் அதுவே அவரது சிறப்பு என்றும் அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் ஓய்வு குறித்து இறுதி முடிவெடுக்க வேண்டியவர் தோனி மட்டுமே என்றும் அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக இருந்து வரும் ராகுல் டிராவிடின் பதவிக்காலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலக கோப்பையுடன் முடிவடைய உள்ளது. அடுத்து புதிய பயிற்சியாளரை தேர்வு செய்ய முடிவு செய்துள்ளது பிசிசிஐ. இந்த பதவிக்கு தகுதியுள்ள யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம் என்றாலும் ஸ்டீபன் பிளமிங் தான் அடுத்த மூன்று வருடங்களுக்கு இந்த அணியை வழிநடத்த தகுதியான நபர் என பிசிசிஐ அதிகாரிகள் கருதுகின்றனர். இதற்காக அவரை அணுகிய போது அவர் பதவி ஏற்க மறுத்துவிட்டார். இந்த நிலையில்தான் தோனி மூலம் பிளமிங் மனதை மாற்றும் வேலைகள் நடக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்திய அணி அடுத்த மூன்று ஆண்டுகளில் மிக முக்கியமான கட்டத்தில் உள்ளது. தற்போது இந்திய அணியை சிறப்பாக வழிநடத்தி வரும் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி அடுத்த இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் ஓய்வு பெறும் வயதை அடைந்து விடுவார்கள். இந்த நிலையில் அடுத்த கட்ட இளம் வீரர்களை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயம் உள்ளது.
அந்த பணியை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நபர் ஸ்டீஃபன் பிளமிங் தான் என பிசிசிஐ கருதுகிறது. அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பதினைந்து ஆண்டுகளாக சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். குறிப்பாக இளம் வீரர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு தேவையான ஊக்கத்தை அளித்து அவர்களை சிறந்த வீரர்களாக மாற்றி வருகிறார். அதற்கு சிறந்த உதாரணம் ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் துபே, தீபக் சாஹர், துஷார் தேஷ்பாண்டே போன்ற வீரர்கள் தான். இதை மனதில் வைத்து பிசிசிஐ பிளமிங்கை அணுகியது. ஆனால் அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் மட்டுமல்லாது மேலும் மூன்று டி டுவெண்டி அணிகளுக்கு பயிற்சியாளராக இருக்கிறார். அந்த அணிகள் ஆடும் தொடர்களில் பங்கேற்கும் நேரம் போக சுமார் ஆறு மாத காலம் தனது குடும்பத்தினருடன் செலவிட்டு வருகிறார். ஆனால் இந்த அணியின் பயிற்சியாளராக அவர் பதவியேற்றால் ஒரு ஆண்டில் பத்து மாதங்கள் இந்திய அணியுடன் அவர் சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும். ஐபிஎல் தொடர் நடக்கும் இரண்டு மாதங்கள் மட்டுமே அவருக்கு ஓய்வு கிடைக்கும். இதை சுட்டிக்காட்டிய அவர் இந்திய அணி பயிற்சியாளர் பதவியை மறுத்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் தோனி கூறினால் ஸ்டீஃபன் பிளமிங் இந்திய அணியின் பயிற்சியாளராக வர ஒப்புக்கொள்வார் என பிசிசிஐ உயர் அதிகாரிகள் கருதுகின்றனர். இது குறித்து தோனியிடம் பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.